கள்ளக்குறிச்சி மாவட்டம்
உளுந்தூர்பேட்டையில் அருள்பாலிக்கின்ற அங்காளம்மன் மயான கொள்ளை திருவிழாவில் 70 ஆண்டுகளுக்குப் பின் பங்கெடுத்த கீரனூர் ஆதி திராவிட மக்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம்
உளுந்தூர்பேட்டை உள்பேட்டையில் புகழ்பெற்ற அங்காளம்மன் ஆலயம் உள்ளது. இங்கு வருடந்தோறும் மாசி மாதங்களில் நடைபெறுகிற மயான கொள்ளை திருவிழா பிரசித்தம் பெற்றது. இதில் பல ஆண்டுகளாய் ஒரு சமூக மக்கள் மட்டும் பங்கு பெற முடியாமல் இருந்து வந்த நிலையில் இந்த ஆண்டு அதற்கான முயற்சியில் இறங்கினர். அதன்படி அதிமுக நகர இளைஞரணி செயலாளரும் 20வது வார்டு கவுன்சிலருமான தேசிங்கு ராஜா, திமுக பிரதிநிதி குள்ளக்குமார், 14வது வார்டு கவுன்சிலர் தினேஷ் பாபு, ராஜ் டிவி நிருபர் ஐயப்பன், சத்யராஜ், வழக்குரைஞர் சிலம்பரசன், பாண்டியன், பெரியசாமி, அதிமுக ஒன்றிய நிர்வாகி தவிடன், டீக்கடை ஐயப்பன் இவர்களோடு கீரனூர் மாடல் காலனி இளைஞர்களும் பொதுமக்களும் இணைந்து போராட்டத்தில் இறங்கினர். உளுந்தூர்பேட்டை இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, வட்டாட்சியர், ஏடிஎஸ்பி, எஸ்பி, டிஐஜி, மாவட்ட ஆட்சியர் என அனைத்து அரசு உயர் அதிகாரிகளையும் அணுகி நீதி கேட்டு முறையிட்டனர். இதன் காரணமாக உளுந்தூர்பேட்டை உள்பேட்டையில் அமைந்துள்ள அங்காளம்மன் மயான கொள்ளை திருவிழாவில் இந்த ஆண்டு கீரனூர் ஆதி திராவிட மக்களும் பங்கெடுத்தனர். 20 அடி நீளம் கொண்ட மாலை, அங்காள பரமேஸ்வரிக்கு பொங்கல், 5 கிலோ எடை கொண்ட கற்பூரம் என சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். முன்னதாக மனிதர்கள் வேண்டுமானால் கடவுளை பிரித்து பார்க்கலாம், ஆனால் அந்த கடவுளை பொறுத்தவரை மனிதர்கள் நாம் எல்லோரும் ஒன்றுதான் என கருத்தை பதிவு செய்த அதே வேளையில் உளுந்தூர்பேட்டை ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் அங்காளம்மன் கோயில் நிர்வாகிகளுக்கும் கீரனூர் மக்களின் சார்பாக நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டனர்.